அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு.
जल्दी भाईजान, जल्दी जल्दी, टाइम नहीं अभी।
எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவட்டுமாக. ஷார்ஜாவில் உள்ள கிராண்ட் மாஸ்க் ஒரு சில மீட்டர்கள் தொலைவிலிருந்து பார்க்கும்போது என்ன அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த ஷார்ஜா கிராண்ட் மாஸ்க்குக்கு தான் வீக்கெண்டில் ஒரு நாள் வந்து நோன்பு திறக்க போயிருந்தோம். யூஏஇலேயே மிகப்பெரிய பள்ளிவாசலான இந்த கிரா ஷார்ஜா கிராண்ட் மாஸ்கில் வீக்கெண்ட் அப்படின்னாலே நல்ல கூட்டம் வரும். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடுகளும் ரொம்ப சிறப்பாக செஞ்சு வச்சுருப்பாங்க. யாருக்கும் தட்டுற அளவுக்கு இருக்காது. அப்படியே ஒரு வேளை கூட்டம் அதிகமாக வந்தால் கூட யாருக்கு கிடச்சிருக்கோ அவங்க கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குருவாங்க. நாங்களும் நண்பர்கள் சகிதம் வீக்கெண்டில் போயிருந்தோம். நீண்ட நெடிய ஒரு க்யூ. ஆனால் எல்லாருக்கும் முதல்லையே உணவு தயார் செய்து எல்லாருக்குமே சரியான முறையில் அடுக்கி வச்சுருந்தாங்க. இத்தனை ஆயிரம் பேர் கூடக்கூடிய இந்த விருந்திற்கு வந்து இந்த iftar விருந்துக்கு வந்து எந்த விதமான சலசலப்பும் அல்லது ஒரு முண்டி அடித்து போகக்கூடிய எந்த சூழ்நிலையும் இல்லாமல் மிக அமைதியாக ரொம்ப ஒரு நேர்த்தியான முறையில் ஒரு கியூ நின்றது. அதை சரியாக வழி நடத்துனாங்க அங்கே உள்ள வாலண்டியர்ஸும்.
ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஒரு iftar விருந்துக்கு நம்ம போன ஒரு நிம்மதி கிடச்சிது. அருமையான ஒரு கிளைமேட்டும் கூட. அந்த மாலை நேர காற்றும் இந்த திறந்த வெளி பள்ளிவாசலும் மனதுக்கும் ரொம்ப இதமாக இருந்தது. சுமார் மூவாயிரத்திலிருந்து ஐயாயிரம் பேர் வரைக்கும் கூடியிருக்கக்கூடும் அந்த கூட்டம். அந்த பள்ளிவாசலுக்கு அவங்க உணவு தயார் செய்வதும், அதுவும் பொதுவாக வீக்கெண்டு சனி ஞாயிறுகளில் வந்து கண்டிப்பாக வழக்கத்துக்கு மாறாக அதிகமான வகையில் தான் உணவுகளை தயார் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக வரும் அப்படிங்கிறத அவங்க எதிர்பார்த்து. நீங்கள் யூஏயில் இருப்பவராக இருந்தால் நிச்சயமாக ஒரு முறை இந்த ஷார்ஜா மாஸ்க்குக்கு சென்று வரணும் iftar விருந்திற்காக. நிறைய பேர் iftar விருந்தை தாண்டி குடும்பம் சகிதம் போகிறாங்க. இங்கே பெண்களுக்கு தனியாக இடம் இருக்குது, குடும்பம் சகிதம் போகிறாங்க. இந்த மாதிரி பாக்ஸில் ரொம்ப டீசெண்டான ஒரு பாக்ஸ் நல்ல அப்படியே பேக் பண்ணி ஒரு பழம், பிரியாணி, ஹரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊர், அதாவது துபாயுடைய ஒரு உணவு, இதெல்லாம் வச்சு நல்ல ஒரு டீசெண்டான ஒரு பாக்ஸில் வச்சு கொடுக்குறாங்க. கூட்டம் எவ்வளவு பெரிய கூட்டம் இருந்தாலும் அவ்வளவு சாந்தமாகவும் அமைதியாகவும் நேர்த்தியாகவும் உட்கார்ந்துருந்தாங்க. அதுதான் பாராட்டக்குரிய விஷயம். இதில் கலந்துக்கக்கூடியவர்களுடைய சிறப்பும் அதுதான். அவ்வளோ பொறுமையாக கையாளுவாங்க. வாலண்டியர்ஸுக்கு மிகப்பெரிய சிரமம்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க சரியான வகையில் எல்லாருக்கும் உணவு போய் சேருதான்னு மட்டும்தான் பார்க்கணுமே தவிர மற்றபடி வாலண்டியர்ஸுக்கு எந்த விதமான சிரம சிரமமும் கிடையாது. வந்தவர்கள் ஃபோட்டோவும் வீடியோவும் சிறப்பாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இதுதான் நமக்கு தரப்பட்ட உணவு. ஹரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து ஒரு கோதுமையும் மட்டனும் சேர்ந்து பண்ணக்கூடியது. ரொம்ப சத்தான ஒரு பொருள் ஹரீஸ். அரபி அரபிகள் இங்கே அதிகமாக சாப்பிடக்கூடியது. ஒரு சிக்கன் பிரியாணி இருந்துச்சு. ஒரு பொரிச்ச சிக்கன் வந்து லெக் பீஸோடு வச்சுருந்தாங்க. அதற்கப்புறம் அந்த பாக்ஸில் வந்து ஒரு மோர் பாக்கெட் ஒன்று இருந்தது. அதற்கப்புறம் சாத்துக்குடி பழம், ஆரஞ்சு பழம், ஈத்தப்பழம், தண்ணி எல்லாமே வச்சுருந்தாங்க. ஒரு ஸ்பூனும் இருந்தது அந்த ஹரீஸ் சாப்பிட்றதற்காக. ஒரு சிறப்பானதொரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாலை நேர பாங்கு சொல்வதற்கான நேரம் நெருங்கி வருது. இந்த பள்ளிவாசலை சுற்றி உள்ள விளக்குகள் எல்லாமே எரிய தொடங்கிவிட்டன. நாள் முழுவதும் உண்ணாமல் பருகாமல் இருந்த மக்கள் வந்து தங்களுக்கு முன்னாடி உணவுகள் வைக்கப்பட்டும் பொறுமையாக இருக்க வேண்டிய தருணம் இது. பாங்கு சொல்வதற்கான நேரம் நெருங்கிட்டது.
நோன்பு திறந்தாச்சு. நல்ல ஒரு அருமையான உணவு உண்டு மகிழ்ந்தாச்சு. அதற்கப்புறம் இங்கே வந்து க்ளீனிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் உண்டு முடித்ததுக்கப்புறம் க்ளீனிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா, சாப்பிட்டவங்க அவங்களே நேரடியாக அவங்களுக்கு ஒத்துழைக்கும் வண்ணமாக, அதாவது க்ளீனிங் பண்ணக்கூடிய வாலண்டியர்ஸ்க்கு ஒத்துழைக்கும் வண்ணமாக அவங்களே வந்து தாங்கள் சாப்பிட்ட அந்த உணவு பாக்ஸை வந்து எச்சில் போடக்கூடிய அந்த கவரில் அவங்களே போட்டு அவங்களுக்கு ஒத்துழைப்பையும் கொடுக்குறாங்க. இதில் ஒரு பெரிய சிறப்பு அம்சம் அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் முன்னாடி இத்தனாயிரம் பேர் சாப்பிட்டாங்களா அப்படின்ட்டு தெரியாத அளவுக்கு மிக அழகாக நேர்த்தியாக சுத்தப்படுத்திடுறாங்க. அவ்வளோ வேகமாக சுத்தப்படுத்தப்படுது. இங்கேயா சாப்பிட்டாங்க, இத்தனை பேராமா, நம்பவே மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுத்தப்படுத்திடுறாங்க. இரவு நேரம் ஒளியில் வந்து மின் விளக்குகளின் ஒளியில் வந்து பள்ளிவாசல் மிக பிரம்மாண்டமாக மிக அழகாக தெரிகிறது, காட்சி அளிக்கிறது. தொழுகை தொழுகையும் முடிந்து இரவு நேர தொழுகையும் முடித்துவிட்டு அப்படியே மக்கள் வெளியில் ஒன்று கூடி ஃபோட்டோக்கள் எடுப்பது, கொஞ்ச நேரம் அப்படியே ஓய்வு எடுப்பது அப்படிங்கிற மாதிரியான நிகழ்ச்சிகள் இருக்கிறாங்க. ஒளி வெள்ளத்தில் sharjah grand mosque ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு சிலர் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூடுதலாக, ஏன்னா ஃபேமிலியோடு வந்திருப்பாங்க. அவங்க வந்து இங்கே இதை சுற்றி பார்க்குகள் இருக்கும். அந்த பார்க்கில் உட்காந்து அவங்க கொஞ்சம் நேரம் நேரம் போக்கிவிட்டு ஒரு டீயும் அவங்க வீட்டிலேருந்தே கொண்டு வந்த டீயையும் கொஞ்சம் குடிச்சிட்டு அதை அப்படியே டைம் பாஸ் பண்ணிவிட்டு இரவு நேர தராவி தொழுகையும் முடித்து விட்டு தான் கிளம்புறாங்க. இதை வந்து வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால அவசரமாக அவங்க கிளம்ப வேண்டிய சூழ்நிலை இருக்காது. இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.